வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தீராத கடன் பிரச்சனையானது தீர அனைத்து லக்னக்காரர்கள் ராசிக்காரர்கள் எந்த ஒரு வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவகம் எனப்படும் ருண ரோக சத்ருஸ்தானமானது வலுத்திருக்கும் பொழுது கடன் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் பாவகம் வலுத்திருக்கும் பொழுது அல்லது ஆறாம் பாவக அதிபதியோடைய தசையானது நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவருக்கு கடன் பிரச்சனையானது ஏற்படும், எதிரிகளால் பிரச்சனையானது ஏற்படும், வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தீராத உடல் உபாதைகளானது ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர வேண்டும் என்றால் உங்களுடைய லக்னம் எதுவென்று அறிந்து கொண்டு அந்த லக்னத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பரிகாரத்தை செய்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது படிப்படியாக குறையும். கடன் பிரச்சனையானது தீர அனைத்து லக்னக்காரர்களும் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும், அதை எந்த நாளில் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுடைய வழிபாடானது மிக சிறந்த பலன்களை இவர்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. மேஷ லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலரை கொண்டு அர்ச்சனை செய்து ஆறு முறை முருகப்பெருமானை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மேஷ லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளானது நீங்கும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடானது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ரிஷப லக்னக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாருக்கு தாமரை மலரை சாற்றி வழிபாடு செய்யலாம் அல்லது மல்லிகை மலரை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மிதுன லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயருடைய வழிபாடானது மிகவும் சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மிதுன லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு சிந்தூரம் சாற்றி துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலையை அணிவித்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை காரிய தடைகளானது நீங்கி வெற்றி தரக்கூடியது. கடக லக்னக்காரர்களுக்கு வியாழக்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கடக லக்னக்காரர்கள் வியாழக்கிழமையன்று மகாவிஷ்ணுவுக்கு மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து துளசி மாலையை அணிவித்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சிம்ம லக்னக்காரர்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை இவர்களுக்கு தரக்கூடியது. சிம்ம லக்னக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் தொடர்ந்து சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து நல்ல பலன்களை தரக்கூடியது.
கன்னியா லக்னக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருடைய வழிபாடானது மிக சிறந்த பலன்களை இவர்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. சனிக்கிழமையன்று ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலையை அணிவித்து சிந்தூரம் சாற்றி இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து நல்ல பலன்களை தரக்கூடியது. துலா லக்னக்காரர்கள் தொடர்ந்து மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டை செய்வது மிக சிறந்த பலன்களை இவர்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. துலா லக்னக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவுக்கு மஞ்சள் நிறமுடைய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து துளசி மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர்ந்து நல்ல பலன்கள் ஏற்படும். விருச்சிக லக்னக்காரர்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் அனுமானுடைய வழிபாடானது மிக சிறந்த பலன்களை இவர்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. விருச்சிக லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அனுமானுக்கு சிந்தூரம் சாற்றி துளசி மாலையை அணிவித்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து நல்ல பலன்களை தரக்கூடியது. தனுசு லக்னக்காரர்கள் பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர்ந்து நல்ல பலன்கள் ஏற்படும். மகர லக்னக்காரர்கள் புதன்கிழமை தோறும் பெருமாளுடைய வழிபாடானது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மகர லக்னக்காரர்கள் புதன்கிழமையன்று பெருமாளுக்கு துளசி மாலையை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். கும்ப லக்னக்காரர்கள் திங்கட்கிழமை தோறும் அல்லது பிரதோஷ கால பூஜையில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை வாங்கித் தர வேண்டும். பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர்ந்து நல்ல பலன்கள் ஏற்படும். மீன லக்னக்காரர்கள் ஞாயிறன்று சிவபெருமானுக்கு சிவப்பு நிறமுடைய செம்பருத்தி பூக்களை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது தீர்ந்து நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.